எல்லாரும் எப்படி மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கேங்க. உங்களுக்கு இந்த கல்வி சார்ந்த வீடியோக்களை கொடுக்கறது மூலமா நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வரீங்க, உங்களுக்கு வந்து உங்களுடைய நண்பர்கள் இப்பதான் ஷேர் பண்ணி விட்டுருக்காங்க நம்ம வீடியோஸை அப்படின்னு இருக்கிற பட்சத்துல நம்ம சேனலை வந்து Subscribe பண்ணிக்கோங்க. இது போன்ற நிறைய வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா நிறைய பேர்த்துக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்க எப்படி இந்த வீடியோக்கு வந்தீங்களோ அதே போல அவங்களும் நல்லா கத்துக்கிட்டு நல்ல ஒரு அரசு பணியாளரா மாறட்டும். உங்களோட கருத்துகள் மேலானது, அதை வந்து கமெண்ட்ல சொல்லிருங்க, லைக் பண்ணிருங்க. இன்னைக்கு வீடியோ என்ன அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. பதினோராம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி எட்டு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ லைக் பண்ணிட்டீங்களா? நம்ம சேனலை Subscribe பண்ணிட்டீங்களா? வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தலாவீத வருமானம் அப்படின்னு முதல் நமக்கு பொருள் கொடுத்திருக்காங்க. முதல் வார்த்தை தலாவீத வருமானம். இதுக்கு ஆங்கிலத்துல என்ன அப்படின்னு நீங்க யோசிங்க. ஓகே, யோசிச்சிட்டீங்களா? நான் சொல்றது நீங்க யோசிச்சது கரெக்டா இருக்கான்னு பாப்போமா? Per capita income, P E R per, C A P T I A, C A P I T A capita income, I N C O M E, தலாவீத வருமானம், பெர் கேபிட்டா இன்கம். திரும்ப ஒரு வாட்டி ஸ்பெல்லிங் சொல்லிடுறேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. P E R per capita, C A P I T A income, I N C O M E. நிறைவு போட்டி, இரண்டாவது ஒண்ணு நிறைவு போட்டி. Perfect competition, perfect competition, P E R F E C T competition, C O M P E T I T I competi O N competition, C O M P E T I T I O N competition. நிறைவு போட்டி, பர்ஃபெக்ட் காம்படிஷன். வாழ்க்கை தர குறியீடு, physical quality of life index, physical quality of life index. Spelling சொல்றேன் கேட்டுக்குங்க. P H Y S I C A L physical quality, Q U A L I T Y quality of O F life, L I F E index, I N D E X.
வாழ்க்கை தர குறியீடு, physical quality of life index. அடுத்த வார்த்தைக்கு போருமா? திட்ட விடுமுறை, பிளான் ஹாலிடே. திட்ட விடுமுறை, பிளான் ஹாலிடே. இது வந்து நிறைய ஆண்டுகள்ல விட்டுருக்குறாங்க. அது எந்தெந்த ஆண்டுகள்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. திட்ட விடுமுறை, பிளான் ஹாலிடே, இதுனா என்னன்னு கேக்குறீங்களா? அதாங்க இந்த ஃபைவ் இயர் பிளான், அதோட விடுமுறை காலம்லாம் விட்டுருப்பாங்கல்ல, அந்த சுழல் திட்டங்கள்லாம் வந்திருக்கும்ல, அதுதான் அந்த பிளான் ஹாலிடே. எப்பப்பெல்லாம் விட்டாங்கன்னு சொல்லுங்க. திட்ட விடுமுறை, plan holiday, P L A N plan holiday, H O L I D A Y திட்ட விடுமுறை, பிளான் ஹாலிடே. மாறும் விகித புள்ளி, மாறும் விகித புள்ளி, point of inflection, point of inflection. P O I N T point, O F of, inflection, I N F L E X I O N inflection. மாறும் விகித புள்ளி, பாயிண்ட் ஆஃப் இன்ஃப்ளெக்ஷன். அரசியல் பொருளாதாரம், பொலிட்டிக்கல் எக்கானமி. பொலிட்டிக்கல் எக்கானமினா அரசியல் பொருளாதாரம். P O L I T I C A L political economy. E C O N O M Y அரசியல் பொருளாதாரம், பொலிட்டிக்கல் எக்கனாமி. இயல்புரை அறிவியல், இயல்புரை அறிவியல், positive science, positive science. P O S I T I V E positive science. S C I E N C E இயல்புரை அறிவியல், பாசிட்டிவ் சயின்ஸ். வறுமை, பாவர்ட்டி. வறுமைனா poverty. P O V E R T Y poverty, வறுமை, பாவர்ட்டி. விலை தீர்மானம், பிரைஸ் டிட்டர்மினேஷன். விலை தீர்மானம், price determination. P R I C E price determination. D E T E R M I N A T I O N விலை தீர்மானம், பிரைஸ் டிட்டர்மினேஷன், பிரைஸ் டிட்டர்மினேஷன் விலை தீர்மானம். விலை பேதம், விலை பேதம், பிரைஸ் டிஸ்கிரிமினேஷன், பிரைஸ் டிஸ்கிரிமினேஷன் விலை பேதம். P R I C E price discrimination. D I S C R I M I N A T I O N விலை பேதம், பிரைஸ் டிஸ்கிரிமினேஷன். விலை நெகிழ்ச்சி, price elasticity of demand, price elasticity of demand.
P R I C E price elasticity E L A S T I C I T Y of O F demand D E M A N D விலை நெகிழ்ச்சி பிரைஸ் எலாஸ்டிசிட்டி ஆஃப் டிமாண்ட். விலைக்கோடு பிரைஸ் லைன் விலைக்கோடு price line. P R I C E line L I N E முதன்மை செலவு முதன்மை செலவு பிரைம் காஸ்ட் முதன்மை செலவு prime cost. P R I M E prime cost C O S T முதன்மை செலவு பிரைம் காஸ்ட். தனியார் மயமாக்குதல் தனியார் மயமாக்குதல் privatisation privatisation. P R I V A T I Z A T I O N தனியார் மயமாக்குதல் பிரைவேடைசேஷன். உற்பத்தியாளர் சமநிலை உற்பத்தியாளர் சமநிலை producer equilibrium producer equilibrium. P R O D U C E R producer அதுக்கப்புறம் ஒரு apostrophe S producers equilibrium E Q U I L I B R I U M equilibrium producers. P R O D U C E R apostrophe S equilibrium E Q U I L I B R I U M உற்பத்தியாளர் சமநிலை ப்ரொடியூசர்ஸ் ஈக்குலிபிரியம். உற்பத்தியாளர் உபரி உற்பத்தியாளர் உபரி producers surplus producers surplus. P R O D U C E R S apostrophe S surplus S U R P L U S surplus producers. P R O D U C E R apostrophe S surplus S U R P L U S உற்பத்தியாளர் உபரி ப்ரொடியூசர்ஸ் சர்ப்ளஸ். உற்பத்தி வாய்ப்பு வளைகோடு உற்பத்தி வாய்ப்பு வளைகோடு production possibility curve production possibility curve உற்பத்தி வாய்ப்பு வளைகோடு.
P R O D U C T I O N production possibility. P O S S I B I L I T Y possibility curve. C U R V E உற்பத்தி வாய்ப்பு வளைகோடு, ப்ரொடக்ஷன் பாசிபிலிட்டி கர்வ். உற்பத்தி வாய்ப்பு எல்லைகோடு, உற்பத்தி வாய்ப்பு எல்லைகோடு, ப்ரொடக்ஷன் பாசிபிலிட்டி ஃப்ரண்டியர். உற்பத்தி வாய்ப்பு எல்லைக்கோடு, கவனமா கேட்டுக்குங்க. உற்பத்தி வாய்ப்பு எல்லைக்கோடு, production possibility frontier. P R O D U C T I O N possibility, P O S S I B I L I T Y possibility frontier. F R O N T I E R frontier. உற்பத்தி வாய்ப்பு எல்லைக்கோடு, production positive frontier, production possibility frontier. உற்பத்தி வாய்ப்பு பட்டியல், உற்பத்தி வாய்ப்பு பட்டியல், production possibility schedule, production possibility schedule, உற்பத்தி வாய்ப்பு பட்டியல். P R O D U C T I O N production possibility, P O S S I B I L I T Y possibility schedule. S C H E D U L E உற்பத்தி வாய்ப்பு பட்டியல், ப்ரொடக்ஷன் பாசிபிலிட்டி ஷெட்யூல். உற்பத்தி production, P R O D U C T I O N உற்பத்தி ப்ரொடக்ஷன். பொது பொருளியல் பப்ளிக் எக்கனாமிக்ஸ், பொது பொருளியல் public economics. P U B L I C public economics. E C O N O M I C S பொது பொருளியல் பப்ளிக் எக்கனாமிக்ஸ். பொது நிதி public finance, public finance. P U B L I C public finance. F I N A N C E பொது நிதி பப்ளிக் ஃபைனான்ஸ். பொதுத்துறை நிறுவனங்கள், பொதுத்துறை நிறுவனங்கள் public sector enterprises, public sector enterprises. P U B L I C public sector. F E C T T O R C T O R sector enterprise. E N T E R P R I S E S enterprises.
P U B L I C public sector, S E C T O R enterprises, E N T E R P R I S E S enterprises, பொதுத்துறை நிறுவனங்கள் பப்ளிக் செக்டார் என்டர்பிரைசஸ். போலிவாரம் போலிவாரம் quasi rent quasi rent, Q U A S I quasi rent, R E N T rent, போலிவாரம் quasi rent. மேற்கோள் கொட்டேஷன் மேற்கோள் quotation, Q U O T A T I O N quotation, மேற்கோள் கொட்டேஷன், மேற்கோள்னா கொட்டேஷன். இதோட பதினோராம் வகுப்பு பொருளியல் எக்கனாமிக்ஸ் துறை சார்ந்த கலைச்சொற்கள் பகுதி எட்டை வந்து நம்ம நிறைவு செய்யறோம். அடுத்த வீடியோல இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி, வணக்கம். இதே போல நீங்க வந்து உங்களை மாதிரி படிக்கக்கூடிய அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், சோசியல் கனெக்ட், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் படிச்சு ஒரு பெரிய அரசு வேலைக்கு போகட்டும். ஓஹோ அப்படின்னு அவங்களும் வாழ்ந்தாங்கன்னா அவங்களுடைய மனது நம்மளை பாராட்டும் தானே. அப்படி பாராட்டணும்னா நம்ம அவங்களுக்கான நல்லதை செய்வோம். கல்லாமை இல்லாமை என்ற நிலையை உருவாக்கும். சரிங்களா? உங்களோட கருத்துகள் கமெண்ட்ல லீவ் பண்ணிருங்க. நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாத்துக்கும் ஒரு லைக்கை கொடுத்துக்குங்க. இதே போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து நீங்க கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அப்படியே Subscribe பட்டனை தட்டி விட்டுங்க. சரிங்க, அடுத்த ஒரு வீடியோல நம்ம வந்து பார்ப்போம். பாய்.